ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியோடைய பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படின்னு பார்க்க போறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியும் வந்து ராகு வந்து மிதுன ராசிலேருந்து கும்ப ராசிக்கும் கேது வந்து கன்னி ராசியிலேருந்து இருந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகுதுங்க இவ்வளோ நாளா வந்து பொதுவாவே வந்து இந்த ராகு கேது வந்து வக்ர கிரகங்கள்ங்க அதனால அது வந்து ரிவர்ஸ்ல தான் வந்து பயிற்சி ஆகும் இப்ப குரு சனிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குரு வந்து குருவும் சனியும் ஒரு அஞ்சு மாத காலம் வக்ரமான ஒரு அஞ்சு மாத காலம் வந்து வக்ரமா இருப்பாங்க அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஆகி அதோடைய பயிற்சி வந்து முன்னோக்கி தான் இப்ப இரண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கப்புறம் மூணாம் இடத்துக்கு நாலாம் இடத்துக்கு இப்படி பயிற்சியாயி வருவாங்க இந்த சுக்கரன் புதன் குறிப்பிட்ட காலங்கள் வந்து வக்ரமா இருக்கும் ஆனா அதுவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டா முன்னோக்கி தான் நகர்ந்து போகுங்க ஆனா இந்த ராகு கேது மட்டும் எப்பொழுதுமே வக்ரம் தான் ஸோ அதனால வக்ர கிரகங்களா இருக்கனால அந்த கிரகங்கள் எப்பவுமே பின்னோக்கி தான் நகர்ந்து போவாங்க ஸோ அதனால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்தார் இல்லையா அந்த ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு ராகுவும் கேது வந்து உங்கள் ராசியில இருந்தார் இல்லையா ஜென்ம ஒன்னாம் இடத்துல ஜென்ம ராசியில கேது இருந்தது இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கும் பேர்ச்சி ஆயிடுச்சு இவ்வளோ நாளா எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் இந்த கேதுனால அனுபவிச்சிருப்பீங்க கன்னிராசி எந்த காரு எடுத்தாலுமே சக்சஸ் ஆயிருக்காரு முட்டுக்கட்டை தடை தான் இந்த கேது வந்து இப்ப பயிற்சி ஆயிருச்சு அப்படின்னா அதோட ரிசல்ட் உங்களுக்கு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதில இருந்தே தெரிய ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு தொட்டது எல்லாமே சக்ஸஸ் கேதுக்கு பன்னெண்டாம் இடம் சூப்பர் அதே மாதிரி ஆறாம் இடம் ராகு அதுவும் நன்மை தான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய பெரிய லெவல்ல பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்க போகுது இந்த ராகு கேதுக்கள் இந்த சனி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது ஆனா அதெல்லாம் பிரச்சனை பிரச்சனை கிடையாது நீங்கள் கவலைப்படாதீங்க இந்த குரு வந்து உங்களுக்கு அந்த ராகுவை பார்த்துறாரு அதனால் ராகு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்க போறாரு பொருளாதார ரீதியாக சொத்து ரீதியாக எவ்வளோ விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயங்களும் செய்ய போகுது இந்த ராகு கேதுவும் வந்து இவ்வளோ நாளாக நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு உங்களுக்கு கேதுனால கொஞ்ச நஞ்சம் இல்லை மனசு வந்து பொதுவாகவே இந்த ஒன்றரை வருஷ காலகட்டமாக கேதுனால நீங்கள் ஜென்மத்தில் கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயங்கள் கிடையாது அதனால் அதனால வந்து மன ரீதியாகவோ அல்லது எந்த காரியங்கள் எடுத்தாலும் டிலே ஆகிறது தடையாகிறது அதனால வெக்ஸ் ஆகி போய் எதுவுமே செய்யாம முடக்கடியாக முடங்கி போனது இது எல்லாமே இருந்திருப்பீங்க இனிமேல் வந்து அந்த கவலை உங்களுக்கு கிடையாது கேது பன்னெண்டாம் மடத்துக்கு போயிட்டாரு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கேது பன்னெண்டாம் மடத்துக்கு வந்திருக்குறது உங்கள் ராசியிலருந்து அப்படியே ரிலீவ் ஆன மாதிரி மனசே அப்படியே லேசான மாதிரி இருக்கும் நீங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து ஏன்னா இவ்வளோ நாளா நீங்கள் போட்டுட்டு இருந்திருப்பீங்களா அந்த எஃபர்ட்ஸுக்கு எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க அதுக்கு எல்லாமே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது இவ்வளோ நாளாக நீங்கள் போட்ட கடுமையான முயற்சிக்கு இப்போ நீங்க சாதாரணமாக சும்மா ஒரு விஷயத்தை தொட்டாலே அது சக்ஸஸ் ஆக போகுது அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பை தான் இந்த ராகு கேது உங்களுக்கு கொடுக்கும் மனசு வந்து நல்ல லேஸு அப்படியே மனசுல பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி அது அந்த மாதிரி ஃபீல் எல்லாம் வந்து லவ் பண்ணால்தான் கிடைக்காது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க லவ் பண்றீங்களோ இல்லையோ அந்த ஃபீல் வரும் இல்லையா லவ் பண்ணவும் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஃபீலிங்லாம் வரும் இல்லையா அது எல்லாமே வந்து இந்த கேது உங்கள் ராசிலேருந்து போயிட்டார்னாலே அதுக்கப்புறம் வந்துடும் அது ஒரு நல்ல ஃபீல் தான் நம்ம எப்பவுமே ஜென்மத்தில் வந்து ராகு கேது இருக்கிறது நல்ல ஃபீலே கிடையாது நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்க போகுது அப்படி தான் நான் சொல்லுவேன் கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க நிறைய வளர்ச்சி தான் இப்போ ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு வந்து கடன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன் இனி இல்லை அப்படிங்கிறத டிக் போட்டுக்கோங்க கடனுக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருப்பீங்களோ அந்த கடன் இருக்க இதெல்லாமே வந்து காணாமல் போயிடும் இவ்வளோ நாளாக நீங்கள் போட்ட பலன்கள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு போட்டிருப்பீங்க இனி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா கொஞ்சம் அதை ட்ரை பண்ணியிருப்பீங்களா அதை கொஞ்சம் போய் தொடுங்க கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் கடகட கடகட நீ தேங்கி இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வெற்றியை தானாக தேடி வரும் கடன் இருக்கக்கூடியது கடன் மேலே வழக்குகள் அதாவது கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆயிரும் அதே மாதிரி உங்கள் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் முக்கியமாக வந்து நோய்வாய்ப்பட்டு இந்த வியாதினால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டைம்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க சூப்பராக வேலை செய்யுங்க இந்த டைம்ல நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் ஏன்னா ராகு கேதுக்கள் தான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான கிரகங்கள் ஸோ அதனால நல்ல அமைப்புகளை கொடுத்துரும் அதே மாதிரி சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு ஏற்கனவே சொத்து வச்சுருக்கீங்களா அந்த சொத்து இன்னொரு சொத்து சொத்து வாங்குறது மேல அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பண ரீதியா உங்களுக்கு எவ்வளவு தட்டுப்பாடுகள் இருந்துச்சோ அத்தனை விஷயமுமே உங்களுக்கு இப்போ சரியாக போகும் பணம் பல வழிகளை வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு அலைச்சல்கள் இருக்குது ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு ஆதாயமாக மாறிடும் அதே மாதிரி கேது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும் இவ்வளோ நாளாக வந்து ஃபாரின்க்கு வேலைக்கு போகிறதுக்காக நீங்கள் ட்ரை இருப்பீங்க இந்த கண்ட்ரிஸில் போய் வேலை பார்க்கணும்னு உங்களுடைய வாழ்க்கை லட்சியமாக இருந்திருக்கும் இல்லைன்னா அங்கே போகணும்னு உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும் அங்கே போனால் நல்ல காசு பணம் கிடைக்குங்கிற ஒரு ஃபீல் இருந்திருக்கும் அவங்க எல்லாமே இந்த ட்ரை பண்ணுங்க இந்த ராகு கேது அப்புறம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் கேது பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்கனால உங்களுக்கு வெளிநாடு சென்று கடல் தாண்டி சென்று சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதுவும் ஆறாம் இடத்துல ராகு வந்திருக்கனால வெளிநாடு உத்தியோகம் ரொம்ப சூப்பரு அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் ஹெல்த் வைஸ் நீங்க உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை ஏன்னா பொருளாதார ரீதியாக ராகு கேதுகள் நல்லா வளர்த்தி விடும் அதே நேரத்தில் கஷ்டமும் படு ஏதாவது நம்மளுடைய மன ரீதியாகவோ அல்லது ஹெல்த் ரீதியாகவோ கொஞ்சம் கஷ்டங்கள் படுத்தும் அதனால் ஹெல்த் வைஸ் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இருந்த விஷயங்கள்லாம் நீங்க உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்ல நீங்க போய் ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டா கூட வந்துடுவாங்க இவ்வளோ நாளா முரண்டு பிடிச்சிட்டு இருந்தவங்கலாம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா மாறுறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது இந்த ராகு அதே மாதிரி கேது வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயங்களாக உண்டு பண்ணும் அப்போ ஒரு வீடு வாங்குறது சொத்து சேர்க்கை உண்டு பண்ணுறது அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே உண்டு பண்ணும் ஆனால் என்னென்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது வந்திருக்கனால தூக்கம் கெடுறதுக்கு உண்டானதோ அல்லது தூக்கத்தில் பாம்பு கனவு இந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் அது எல்லாமே உங்களுக்கு கடந்து வந்தது தான் அதனால அதை நினைச்சு கவலையே பட வேண்டாம் பாம்பு கனவு வந்தா மட்டும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு தீபம் விநாயகருக்கு போடுங்க யமகண்ட நேரத்துல ஓகேங்களா அது என்ன கிழமையா வேணா இருக்கலாம் உங்களுக்கு என்ன எந்த நாள் முடியுதோ அந்த நாட்கள்ல வரக்கூடிய யமகண்ட காலகட்டத்துல இப்போ நீங்க ஒரு நாள் கனவு கண்டுறீங்க பாம்பு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது வரும்போது பாம்பு சர்ப கனவுகள் அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அதனால நீங்க அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு ரெண்டு தீபம் எமஹண்ட நேரத்தில் விநாயகருக்கு போட்டிங்கன்னா மறுபடியும் அந்த கனவுங்கிறது வராது தூக்கமும் நிம்மதியான தூக்கம் வந்து வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது தான் நல்ல அயன சயன போகம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் ஸோ அதனால் அந்த இடத்துல கேது வந்திருக்கனால தூக்கம் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமாக வந்து இந்த கேது பன்னெண்டாம் இடத்துக்குனால வெளியூர் சொல்னேன் இல்லைங்களா அதில் போகும்போது கவனமாக போய்ட்டு வாங்க ஏன்னா வந்து சிறு சிறு தடைகள் கொடுக்குறதுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப கவனமாக இருங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளா எந்த விஷயத்துல மன இருந்தீங்களோ அதுல மன தெளிவாயிருவீங்க பொதுவாவே நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா இந்த கஷ்டங்கள்ல இருந்து நிறைய பாடங்களை கத்துட்டு இருப்பீங்க இல்லையா அந்த பாடங்கள் எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு யூஸ் ஆகுங்க பொதுவாகவே மிதுனராசிக்கும் ராசிக்கும் அதிபதி புதன் அந்த புதன் யாருன்னா புத்திசாலியான கிரகங்கள் இதில் ரெண்டு பேருமே ராசியும் புத்திசாலி கன்னி ராசியும் புத்திசாலி மிதுன ராசியை விட ராசிக்காரங்க தொழிலில் வந்து ரொம்ப இன்டெலிஜென்டா இருப்பாங்க அவங்க செய்யக்கூடிய தொழிலாகட்டும் உத்தியோகம் ஆகட்டும் அப்படின்னா அவங்க தான் கன்னிராசிக்காரங்க தான் அதே மாதிரி ஒரு நேர்த்தியா ஒரு விஷயத்தை செய்யணும் தன்னை வந்து பிஸ்னஸ்க்காகவோ தொழிலுக்காகவோ அர்ப்பணிப்பான ஆட்கள் அவங்களுடைய முதல் கணவனோ அல்லது மனைவியோ யாரு அப்படின்னா அவங்களுடைய தொழிலா தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான் வந்து கன்னிராசிக்காரங்க அவங்களுக்கு வந்து இது சூப்பரான டைம் உங்களுக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் இவ்வளவு நாளாக தடைகள் இருந்துச்சோ அத்தனை தடையுமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடுச்சு சோ உங்களையே வெளிப்படுத்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கனால அதுக்குண்டான முயற்சிகளை போடுங்க எல்லாமே சக்சஸ் ஆகிரும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான டைம் ஏன்னா இவ்வளவு நாளா இருந்துச்சு இந்த பாடம் அப்படின்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா இவ்வளவு நாளா மன சங்கடங்கள் இருந்துச்சு அந்த சங்கடங்கள்ல இருந்து ஒரு விஷயத்தை கட்டு கத்துக்கிட்டு இல்லையா இப்படியா அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்களா அந்த விஷயங்களெல்லாம் எல்லாம் இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு சூப்பரான டைம் நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும் அதாவது கஷ்டங்கள் மட்டுமே எப்பவுமே ராகுக்கு கொடுக்காதுங்க அந்த கஷ்டங்கள் வந்து நமக்கு ஒரு அனுபவமா மாத்திக்கணும் எந்த கிரகங்கள் வந்து நன்மை மட்டுமே மட்டுமே செய்யாது தீமை மட்டுமே செய்யாது நன்மையும் தீமையும் கலந்துதான் செய்யும் ஸோ இவ்வளோ நாளா உங்க கூட இருந்து கஷ்டப்படுத்தினவங்க யாரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யாருன்னு நல்லா தெரியும் பொதுவாகவே ஏன் இந்த விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்கள் அதாவது கன்னி ராசிக்கு புதன் அதிபதி என்னன்னா புதன் வந்து தன்னுடைய பெற்றோர்கள்னாலே கைவிடப்பட்ட கிரகம் சரிங்களா அந்த புதன் வந்து புத்திசாலிக்கு கிரகமா இருக்கலாம் ஆனா தன்னுடைய பெற்றோர்கள் கைவிடப்பட்ட கிரகம் பெற்றோருடைய அன்பு ஆதரவும் கிடைக்கல நீங்க எதுக்காக இத சொல்ல வரேன் அப்படின்னா உங்களுக்குன்னு உங்களுடைய கடமைகளை மட்டும் எப்பவுமே செவ்வனே செஞ்சுக்கிட்டே இருங்க எந்தவித வித எதிர்பார்ப்புமே இல்லாம பொதுவாவே கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னரோ அல்லது பேரண்ட்ஸோ வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது எதிர்பார்க்காம கிடைக்குதுன்னா அதை அனுபவிச்சுக்கோங்க ஆனால் எப்போவுமே கன்னியாசிக்காரங்களுக்கு வந்து உறவுகள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு ஒரு ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தும் காயத்தையும் ஏற்படுத்தும் இந்த விஷயங்களை கவனமா இருங்க எப்போவுமே அதை இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஐ திங்க்கு ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க அவங்களுக்கு தேவையான உங்கள் கடமைகளை ஒருபோதும் செய்ய தவறாதீங்க அதே நேரத்தில் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வேண்டாம் அப்படிங்கிற எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம ஒரு விஷயத்தை செய்யுங்க மனச ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க அது வந்து உங்களுக்கும் சரி உங்களை சார்ந்தவங்களுக்கும் சரி நல்லது உங்களுக்கும் வளர்ச்சியும் கொடுத்துரும் உங்களோட வளர்ச்சி வந்து இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் பிரம்மாண்டமாக இருக்க போதுங்க ராகுகேது எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வந்து தீமைகளையும் அஹ் தடைகளையும் கொடுத்துச்சோ அவ்வளோக்கு அவ்வளவுக்கு எவ்வளவு கேட் ஓபன் அப்போ வந்து மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கறது உறுதி செய்யப்பட்டதுங்க கோவில்களுக்கு போங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த உயர்வு கிடைக்கும் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அதே மாதிரி ஒரு அந்த உங்களுடைய கம்பெனியில் வந்து உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே பாராட்டப்படும் அரசியல் துறை இது சூப்பரான பிரம்மாண்டமான வளர்ச்சி எந்த துறையா இருந்தாலும் சரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி எந்த பிசினஸ் இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் பணம் வந்து பல வகைகளில் வரப்போகுது குவிய போது சொத்து மேல சொத்து சேர்க்கை இந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி நிலம் வாகனம் இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் தாயாருக்கு சிறு கண்டம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதில் பார்த்துக்கோங்க மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்கு வண்டி வாகனங்கள்ல நீங்க போறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் வீட்டில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கடன்னா வித பிரச்சனையும் இல்லைங்க கடன் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் வழிபாடு பண்ணீங்கன்னா தீர்ந்து போயிடும் கடனுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப கடன் இருக்கு இந்த கடன்னாலே எனக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நரசிம்மரு நரசிம்மருடைய மந்திரம் யாருக்காவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க நரசிம்மருடைய மந்திரத்தை நான் சொல்றேன் நரசிம்மருக்கு வந்து பானகம் வச்சு வழிபாடு பண்ணுங்க செவ்வாக்கிழமை வரக்கூடிய ராகு காலகட்டத்துல பானகம் வச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட்டு அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் அதுவும் இப்ப கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகு கடனால் யார் யாருக்குலாம் பிரச்சனை இருக்கோ நெருக்குதல்கள் நெருக்கடிகள் இருக்குதோ அது எல்லாமே சால்வ் பண்றதுக்கு ராகு உதவி பண்ணுவாரு இந்த ராகுக்கு நீங்க என்ன செய்யணும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல நரசிம்மர் ஏன்னா கன்னிக்கு வந்து நரசிம்மர் வழிபாடு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது அதனால கன்னி ராசிக்காரங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க நல்ல யோகத்தையும் பெற்று தரும் அதே மாதிரி மருத்துவத்துறை அது நல்லா வளர்ச்சி உங்களுடைய விஷயங்களை நீங்க மேலும் மேலும் வளர்ச்சி உங்களுடைய துறையில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு போகக்கூடிய அமைப்புகள் கலைத்துறைகள்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி தான் நான் சொல்லுவேன் பாராட்டுகள் அங்கீகாரம் விருதுகள் இது எல்லாமே கிடைக்கும் உங்களுடைய பேர் வந்து உலக புகழ்பெற்ற பேராக மாறக்கூடிய டைம் இந்த டைம் வந்துருச்சு யோசிக்காம எல்லா விஷயங்களையுமே எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க முக்கியமா கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வாங்க இந்த டைம்ல நீங்க ஓப்பன் ஆகலை இந்த டைம் வேற எந்த பண்ண முடியாது இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்கு அதாவது ராகு கேதுவும் நல்ல பொசிஷனில் இருக்கு குருவும் நல்ல பொசிஷனுக்கு வராரு சனியும் சனியும் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கும்போது வளர்ச்சிங்கிறது நிச்சயிக்கப்பட்டது உங்களுக்கு முத்திரை கொடுத்து முத்திரை என்னென்னா ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு அர்த்தம் அதுதான் உங்களோட வளர்ச்சி வந்து நிச்சயிக்கப்பட்டது ஆக மாறி கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட வளர்ச்சியா மாறிடுச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓபன் அப் உங்களோட விஷயங்களை கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வாங்க வெளியில வாங்க உங்களுடைய திறமைகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்துங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி கோர்ட்டு கேஸு பிரச்சனை அந்த சண்டை சர்ச்சை சண்டை சச்சரவு வழக்குகள் இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கவனம் பொதுவாகவே கேது வந்து என்ன விஷயத்துக்கு நல்லதுன்னா பொருளாதார சார்ந்த விஷயங்களுக்கு நல்லது உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அது ஒருபோதும் நல்லது கிடையாது ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னா ரொம்ப அமைதியாக உங்கள் வளர்ச்சி உறுதி செய்யும்போது தான் அப்படின்னு ஆடக்கூடாது ரொம்ப பொறுமையாக போகணும் எல்லாத்துக்கிட்டே பணிவாக போகணும் இயல்பாவே ஒரு விஷயங்களில் பேசி காரியத்தை சாதிக்கிறது கன்னிராசிக்காரங்க வல்லவர்கள் கன்னிராசி அப்படின்னாலே அவங்க கிட்ட நல்ல திறமை இருக்கு யார்கிட்ட எப்படி பேசணும் எந்த எப்படி ஹேண்டில் ஒரு விஷயத்த சண்டை எவ்வளவு பெரிய சண்டையா இருந்தாலுமே அவங்களுடைய புத்தி சாதுரியத்தினால அந்த சண்டையை சமாதானமா போகக்கூடிய திறமையும் படைத்தவர்கள் தான் நீங்க இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு சண்டை சச்சரவுக்கு ஏ நீ வா வந்து தான் பாரு அப்படின்னு கூப்பிடுவாங்க போகாதீங்க ஏன்னா பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போங்க அது உங்களுக்கு நல்லா இருக்கு ஸோ சண்டை சச்சரவுகளுக்கு போகாதீங்க கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் குறையும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக பிரச்சனை இருந்தவங்க இப்போ போயிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா டைவர்ஸ்க்கு போய் நிற்பாங்க அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி டைவர்ஸ்க்குன்னு போய் நிற்பாங்க காலில் விழுந்துருங்க வேற வழி கிடையாது இதுக்கெல்லாம் பரிகாரம் இல்லை வேண்டாம் எனக்கு நீங்கள் முக்கியம் உங்களுக்கு நான் என்ன வேணால் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி சமாளித்து கூட்டிகிட்டு வந்துருங்க அதான் நல்லது உறவுகளை வந்து பிரேக் பண்ணி விடுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையுமே செய்யும் ஏன்னா ஆறாம் இடம் தான் டைவர்ஸ் ஸோ யாருக்காவது ராகதேசம் நடக்குது அப்படின்னா டைவர்ஸ்க்கு போய் நிற்கும் சண்டை சச்சரவுகளுக்கு போய் நிற்கும் இதை பார்க்கக்கூடியவங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பீங்க ஒரு உறவை கட்டி காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனால் பிரியிறதுங்கிறது ரொம்ப ஈஸி ஸோ கஷ்டமான ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு நல்ல நன்மைகள் வாழ்க்கை ஃபுல்லுமே நீங்கள் ரொம்ப வந்து கம் அதாவது நல்ல சேஃபாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் நிம்மதியாக இருக்கலாம் அதனால க கஷ்டமான காலகட்டங்கள் மோசமான திசா புத்தி காலகட்டங்களில் எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் அமைதி காத்து நடக்கிறது வந்து ரொம்ப நல்லது அதுவும் உறவு சம்மந்தப்பட்டது பிஸ்னஸில் சம்பந்த காசு இன்னைக்கு போச்சுன்னா வளர்ச்சியில எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களை சந்தோஷப்படுத்துறவங்க உங்களுக்காக வாழ்றவங்க கிட்ட நீங்க ஒப்பீனியன் கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உறவுகள் கிட்ட வந்து பேலன்ஸ் பண்ணி போகணும் அமைதியா போகணும் அனுசரணையாக போகணும் இல்லை அப்படின்னா பிரிவினை வந்துரும் ஒண்ணு கொன்னுனா எப்பவுமே இல்லை இந்த உறவு இல்லைன்னா இன்னொரு உறவுல போய் நீங்க சந்தோஷமால வாழ முடியாது ஸோ ராசிக்கு ஏழாம் இடம் எப்பவுமே ஸ்தானமாக வரதுனால பார்ட்னர் வந்து உங்களுக்கு எப்படி ரொம்ப சூப்பராக அமைவாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன் தான் நாலு குடையவரும் ஏழு குடையவருமே ஒருவரே வராரு அதனால ரொம்ப வரக்கூடியவங்களை வந்து அம்மா மாதிரி நினைச்சுக்கோங்க அது தப்பே கிடையாது நல்லபடியா இருங்க இந்த ராகு கேது உறவுகளை கட் பண்ணி விடுறதுக்கு பார்க்கும் அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் வழி வைக்காதீங்க ஏதாவது ஹெல்த்தில் பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணி இது பண்ணிக்கங்க உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அதே மாதிரி அவங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட எல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தி விடும் ஆனால் பொருளாதார வளர்ச்சி நல்ல வளர்ச்சியா இருக்கும் அந்த விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய காசு பணம் சொத்து சேர்க்கை இதெல்லாம் உண்டு பண்ணிடலாம் இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கு சொத்து மேலே சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி படிக்கக்கூடியவங்க அவங்களாம் வந்து படிப்பில் நல்ல நல்ல மார்க் எடுக்கக்கூடியது நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்கன்னா சக்ஸஸ் ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது வாழ்க்கையில் உயர்றதுக்கு புலையார் சொல்லி போடக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இதை பற்றி அதாவது இந்த ராவுக்கியது பயிற்சி கன்னி ராசிக்கு சூப்பர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் என்னென்னலாம் உங்கள் மனசுக்குள்ளேயும் தலையிலையும் ப்ரெஷர் இருந்துச்சோ அது எல்லாமே விலை பழகி தலையில் அப்படியே பூ மாலை பொழிகிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கணும் ஆனால் அதுதான் உண்மை அதுதான் நடக்க போது ரொம்ப நல்லா இருக்குது ராகுகேது பயிற்சி கண்ணி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க என்ன பரிகாரனாலும் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்